Friends, welcome to Rakshitha collections. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்போனில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் மட்டும். ஸோ இந்த வீடியோவில் இப்போதைக்கு என்கிட்ட என்னென்ன டாலர் செயின் ஐம்போனில் இருக்குது, அதோட ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்மளோட நாலு வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த நாலு வாட்ஸ்அப் நம்பரில் எதுக்கு வேணால் நீங்கள் கான்டெக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இந்த டாலர் செயின். இது வந்து உங்களுக்கு ரெகுலர் யூஸுக்கு போடணும்னா இது ப்ரிஃபர் பண்ணலாம். இது ஆக்சுவலி சின்ன சைஸ் தான். இந்த டாலர் ரொம்ப பெருசு கிடையாது, ஸ்மால் சைஸு. டெய்லி யூஸ்க்கு இந்த சைஸு கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெரிய டாலர் வந்து நம்ம டெய்லி போட முடியாது. பட் இந்த மாதிரி இருக்க சைஸ் வந்து நீங்கள் டெய்லி போடலாம். இதோட ரேட் வந்து அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட லென்த் வந்து twenty four inches. So twenty four இன்ச்சஸ்க்கு ஒரு சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின். யூஸ்வலாகவே ஐம்பொன் டாலர் செயினில் இந்த டாலர் கல் வச்ச ஐட்டம் ஐம்பொன் கெட்டின்னு சொல்லுவோம். இந்த செயின் வந்து மைக்ரோ பிளேட்டடில் வரும். எங்கே போய் வாங்கினாலும் அதே மாதிரி தான் வரும். ஸோ அதனால ஐம்பொன்னா ஃபுல்லாக ஐம்பொன்னு நினச்சிக்காதீங்க. இந்த டாலர் ஐம்பொன் செயின் மைக்ரோ பிளேட்டட் அறநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பெரிய பெரிய கவரிங் ஷாப்பில் கூட இப்படி தான் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டியில் இன்னொரு டாலர் செயின். ஸோ ஒரே ப்ரைஸ் ரேஞ்சில் ஃபஸ்ட்டு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்குல்ல. ஸோ அறநூற்றி ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். இது கம்மியாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன ரேட்டுங்கிறது ஸ்க்ரீனில் போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயின் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதில் கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. மல்டி கலர், ரூபி ஒயிட், அதே மாதிரி ஸ்டோன் பிளேசிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்காது, ஒன்று ஒன்லேயும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதை பாருங்கள். இது வந்து மல்டி கலர். ஓகேவா? இதில் ஸ்டோன் பிளேசிங் வேறு மாதிரி இருக்கா? ரூபி ஒயிட்லேயே ஸ்டோன் பிளேசிங் வேறு மாதிரி இருக்கும். ரூபி ஒயிட் இதுக்கு முன்னாடி காட்டலாம், அதில் ஸ்டோன் பிளேசிங் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது, இதில் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டோன் பிளேசிங் வேறு வேறு மாதிரி தான் வரும். பட் டாலரோட சைஸு, இந்த செயின் எல்லாமே உங்களுக்கு இதில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள ஒரு டாலர் செயின். டாலர் நல்ல பெரிய டாலரு. ஸோ பாருங்கள் கை எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செயின் மைக்ரோவில் இந்த மாதிரி லோட்டஸ் செயின் சொல்லணும், அந்த செயின் போட்டிருக்கேன். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின். இதுலேயுமே ஸ்டோன் பிளேசிங் வேறு வேறு மாதிரி வரும். பட் சைஸ் இந்த செயின் எல்லாம் ஒரே மாதிரி அப்படியே இருக்கும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வருது. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு டாலர் செயின். ஸோ இது வந்து லோட்டஸ், இந்த மாதிரி எஸ் பேட்டர்ன் லீஃப் அந்த மாதிரி செயின் எது வேணாலும் வரும். இதில் இந்த மாதிரி மல்டி கலர் ஸ்டோன், அதுக்கப்புறம் ரெட் ஒயிட் ஸ்டோன், ரெண்டு காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து six ninety nine rupees plus shipping. Back side semi க்ளோஸ்டாக வரும். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். சேம் எல்லாத்துலேயும் பார்க்குற மாதிரி அதே மாதிரி தான். எல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். ஏதாவது தேர்ட்டி இன்ச்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் பர்டிகுலராக உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. Six ninety nine rupees plus shipping.
ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கஜலட்சுமி அம்மன் நம்மக்கிட்ட ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இந்த கஜலட்சுமி அம்மன் டாலர் செயின் எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கும். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் செம ட்ரெண்டிங். இது வந்து நான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இதில் போட்டிருக்கேன் செயின், ஓகேவா? ஸோ லோட்டஸ் செயின் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி lotus pattern chain twenty four inches. இதோட ரேட் வந்து thousand five ninety nine rupees plus shipping வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸோட ரேட் இதுக்கு பேக் சைடு ஃபுல்லி க்ளோஸரில் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், ஓகேவா? ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஆல்வேஸ் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ வரைக்கும் இது நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்தே இது போட்டுட்ருக்கேன். இப்போ வரைக்குமே இது ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான ஒரு டாலர் செயின் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு லோட்டஸ் டாலர் செயின். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய டாலர், கை அகலத்துக்கு இருக்கும் பாருங்க. ஸோ நல்ல பெரிய டாலர் செமி க்ளோஸ்டில் வரும். இதுக்கு வந்து இந்த மாதிரி எஸ் பேட்டர்னில் செயின் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருக்கோம், ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து thousand four fifty rupees plus shipping cost வரும். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நல்ல பிக் சைஸ் டாலர் இது. ஸோ நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு ஐம்பது டாலர் செயின் போட பிடிக்கும்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். இது ஒரே வீடியோவில் உங்களுக்கு தேவையான எல்லா டாலருமே இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒரு டாலர் செயின் இது. ஸோ நல்ல பெரிய அகலமான டாலராக இருக்கும் இது, ஓகேவா? சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ஒன்று காட்டினா அதை விட இந்த டாலர் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதில் ஸ்டோன் பிளேசிங் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ரூபி ஒயிட்டும் இருக்குது, மல்டி கலரும் இருக்குது. செயின் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு வரும். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இது வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Six ninety nine rupees plus shipping. ஒரு பீஸோட ரேட்டு. இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? So six ninety nine rupees plus shipping ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஓம் dollar chain thousand ninety nine rupees plus shipping cost வரும், ஓகேவா? ஸோ இதில் வந்து இந்த மாதிரி வேல் வச்ச ஓம் ப்ளஸ் வந்து சைடில் செயின் வந்து அரும்பு டிசைன் செயினாக வரும். Thousand ninety nine rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping. Twenty four inches, back side semi closed. Next வந்து six ninety nine rupees dollar chain. So இதில் இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் மாதிரி ஒரு டாலர் செயின். இதில் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ இதோட ரேட் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. So fully closed, six ninety nine rupees plus shipping. செயினோட length வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு அன்னப்பறவை மாதிரியான டாலர் செயின். இதுலேயுமே ரூபி ஒயிட்டு, மல்டி கலர் ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். சூப்பரான ஒரு அன்னப்பறவை டாலர் செயின். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ஃபுல் பிங்க்ல ஒரு சூப்பரான டாலர் செயின். இதுவுமே நைன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். செயின் வந்து இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்கேன். Nine fifty rupees plus shipping. Fully க்ளோஸில் வரும் அது. நெக்ஸ்ட்டு மைக்ரோ பிளேட்டடில் இந்த மாதிரியான ஒரு dollar chain seven fifty rupees plus shipping. இது வந்து ஏடி ஸ்டோன் வச்சு ஒரு பீகாக் டாலர் செயின் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு.
Seven ninety nine rupees plus shipping, ஓகேவா? ஸோ ஸ்க்ரீனில் ரேட்டு போட்டிருக்கேன், அதான் கரெக்டான ரேட்டு. எழுநூத்தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping cost, twenty four inches. Next வந்து five ninety nine rupees plus shipping. So குட்டி அந்த மாதிரி டாலர் ப்ளஸ் அதுக்கு இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பட்டை chain, five ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோரில் வருது. ஸோ வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒரு சிங்கிள் ஹூக்கில் இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மன் டாலர் செயின், நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பட்டை செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன், ஓகேவா? Four fifty rupees plus shipping காஸ்ட்டோட rate, twenty four inches. Four fifty ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஒரு டாலர் செயின் இது, four fifty rupees plus shipping. இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பட்டை செயினில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஓம் டாலர் செயின் வந்து இந்த மாதிரி கொடியில் கொடுத்துருக்கேன். ஓம் chain, sorry, ஓம் டாலர் ப்ளஸ் செயின், நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ கொடி வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கொடியாக இருக்கும். மைக்ரோ தான். Four fifty rupees plus shipping, micro plated. Next வந்து ட்ரிபிள் நைனுக்கு ஏடி ஸ்டோன் டாலர் செயின் பார்க்கலாம். இது எல்லாமே ட்ரிபிள் நைன் ருபீஸ். இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி multi colour, full ruby, ruby white கூட அவைலபிள் இருக்குது. ஸோ பீகாக் டாலர் தான் இது. இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், சைடில் பால்ஸ் டிசைனே வச்சிருப்பாங்க பாருங்க, ஓகேவா? அதுவே ஒரு டிசைனாக இருக்கும். செயினோட லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். அதில் வந்து இது ரூபி ஒயிட் கலர் காம்பினேஷன். அதே டிசைனில் செயினோட length twenty four inches. Rate வந்து ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங். மூணு கலர் காம்பினேஷன் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு சில கலெக்ஷன் வந்து வெப்சைட்டில் கூட அவைலபிள் இருக்குது, ஓகேவா? Triple nine A D stone dollar செயினில் இந்த காம்பினேஷன் கூட அவைலபிள் இருக்குது. ஃபுல் க்ரீன் இருக்குது, ரூபி ஒயிட் இருக்குது. இதுவுமே ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்னா ஏடி ஸ்டோனில் இந்த மாதிரி செயின், சைடில் பால் வச்சு செயின் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் இது. Triple nine rupees plus shipping. கீழே ட்ராப்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. செயின் லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். நெக்ஸ்ட் லோட்டஸ். லோட்டஸ்ல இந்த ஒரு கலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. இதில் ruby white, full ruby green எல்லாமே வந்துச்சு. எல்லாமே காலி ஆயிடுச்சு. மல்டி கலர் மட்டும் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதுவுமே புக் பண்ணிக்கோங்க. Triple nine rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. Triple nine plus shipping. Next வந்து சிங்கிள் ஹுக்கில் பீகாக்கில் இந்த மாதிரி பட்டை செயின் வச்ச ஒரு டாலர் செயின். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா five fifty rupees plus shipping வரும். செயின் ப்ளஸ் டாலர்ஸ். இது டாலர் நல்ல பெரிய டாலர் இது, ஓகேவா? ஸோ சிங்கிள் ஹுக்கில் நல்ல பெரிய டாலர், ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயினோட லென்த் வந்து twenty four inches. Twenty four inches பட்டை செயின் இதில் போட்டிருக்கேன். Five fifty rupees plus shipping. ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. சேம் அதே மாதிரி இன்னொரு டாலர் செயின். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ரெகுலராக வர ஸ்கொயர் செயின்லேயே கொஞ்சம் திக்காக இருக்கும். அது வந்து மெல்லிஸாக இருக்கும். இதில் போட்டிருக்க செயின் வந்து திக்காக இருக்கும், ஓகேவா? அதே இதே நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதில் இந்த மாதிரி அஞ்சு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ஐநூற்றி ஐம்பது ரூபா plus shipping. Twenty four inches chain plus dollar வரும். Five fifty rupees plus shipping. டிஃப்ரெண்ட்டான கலர் ஸ்டோனில் போட பிடிக்கின்றவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாரிக்கு மேட்சாக கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக இந்த dollar chain thousand three hundred rupees plus shipping. Always fast moving. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க ஒரு டூ லைனில் இருக்க ஒரு டாலர் செயின். இந்த மாதிரி peacock design double side A D ஸ்டோனில் வரும். டபுள் சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி செயின் கொடுத்துருவாங்க, ஓகேவா? இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதோட நம்ம கலெக்ஷனோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், ஓகேவா? நல்லா குட்டியாக ஒரு டாலர் செயின், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Four ninety nine rupees plus shipping. So இந்த வீடியோ ஃபுல்லாகவே டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ thank you friends. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thank you so much. Keep supporting.